அட அட அடா, இந்த தாடையெல்லாம் எச்சு ஊறுது.
செம்ம டேஸ்ட்டு. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. சளி செஞ்சு என்னதான் பண்ணுறதோ தெரியல.
இது என்ன ஆளுக்கு ஒரு வடசட்டி வச்சுருக்கிறீங்க?
ஆமா, இன்னைக்கு சட்டி சோறு.
இன்னைக்கு சட்டி சோறு சாப்பிட போகிறோம்.
சிக்கன் வறுத்து அந்த கறியெல்லாம் எடுத்துட்டு சாந்தில் வந்து கடைசியாக வடசட்டியில் போட்டு சாப்பாடு போட்டு நல்லா பெனஞ்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்.
வாவ். ம்
ஸோ அதனால் இன்னைக்கு நாங்கள் சட்டி சோறு சாப்பிட போகிறோம்.
இது ஒரு கலராக இருக்குது, இது ஒரு கலராக இருக்குது.
இது வேற கிரேவி.
இதில் இன்னொரு வேற கிரேவி செஞ்சோம். அதனால சட்டி அதை எடுத்து வச்சுட்டு அந்த சட்டி அப்படியே எடுத்துட்டு வந்துட்டோம். சரி, அதுலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு புடுங்கிட்டு வந்துருக்கோம்.
சட்டியும் கொடுங்கன்னு பிடுங்கிட்டு வந்துட்டோம்.
வடை சட்டி சோறு இன்றைக்கி சாப்பிட போகிறீங்க அதானே?
ஆமாம். ம்
டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஓகே, இப்போ ரெடி பண்ணிக்கலாமா? சாப்பாடு ரெடி பண்ணிக்கலாமா?
ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகேப்பா, போட்டுங்க.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த வடசட்டியில் போட்டு பெரட்டி சாப்பிட்றது அந்த சாப்பாடு வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே வாங்கிக்குவாங்க. நம்மள மாதிரியே உங்களுக்கும் இந்த மாதிரி சட்டி சோறு பிடிச்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க.
வாவ், பெரட்டுங்க பெரட்டுங்க, பார்க்கலாம். செம்மையாக இருக்கு.
இந்த கரண்டியை விட கையை போட்டு பெரட்டணும், அப்பதான் நல்லாயிருக்கும்.
கை போட்டு பெரட்டுங்க. சூடாக இருக்குன்னா கரண்டி கொடுத்தோம்.
சரி, அப்போ கரண்டி எடுத்து வச்சிருங்க.
இல்லை, கரண்டியில் மீதி இருக்கும்ல கொஞ்சம்.
சாப்பாடு சூடாக இருக்கு. சாப்பாடு சூடாக இருக்கு.
சாப்பாடு புளி
அது கையில பிசைஞ்சு இதெல்லாம் நல்லா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் போடு,
எப்படி எப்படி?
இல்ல கையில பிசைஞ்சு அந்த சாதெல்லாம் இப்படி கையில இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
அது சொல்லும் போதே எச்சு ஊறுது. சொல்லும் போதே எச்சு வேற ஊறுது, ஊத்திரும் போல இருக்குது.
இன்னும் கொஞ்சம் சோறு போடு, சாந்து அதிகமாக இருக்கு.
ஆமாம், போடுங்க போடுங்க. மீதி இருந்தால் எங்களுக்கு கொடுத்துருங்க.
இதே பத்தாது
ஆ,
பத்தாதா?
பத்தில் பத்தில் பத்தில்
சாப்பாடு, இன்னும் கொஞ்சம் போடு.
மிச்சம் இது எங்களுக்கு கொஞ்சம் இருக்குமான்னு பார்த்தா குக்கரே காலியாயிருச்சு.
மிச்சம் இதெல்லாம் இருக்காது.
இப்போ என்ன பண்ண போறோம்னா கரண்டியில் இருக்கிறதையும் வலிச்சு விடணும்.
இது சூப்பராக இருக்குது. ம், இந்த கரண்டி வலிச்சுட்ருமா? கரண்டி வலிச்சுட்டு வர சொல்லி க்ளீன்.
இதை வலிக்க நாங்களே எச்சு ஊறுது.
உங்களுக்கு ஊறுதா இல்லை எங்களுக்கு ஊறுது.
இந்த கரண்டி மூந்து பார்த்துக்க.
நீங்கள் வந்து எச்சில் ஊறுது எச்சில் ஊறுன்னு சொல்லி அரை கிலோ கறியை முடிச்சுட்டீங்க 3 பேர் சேர்ந்து ஏற்கனவே.
மூந்து மூந்து பாக்குற அளவுக்கா இருக்குது. கரண்டி கூட பளிச்சுன்னு தான் வச்சிருக்கிறாங்க. இதுல என்னத்தை
நீங்கள்
ஒரே ஒரு பீஸ் தான், ஒரே ஒரு பீஸ் தான் உப்பு காரம் இருக்குதான்னு பார்த்தேன்.
போய் மூந்து பாக்குறது? இல்லை.
இது ஒரு தப்பா சூடா இருக்கு.
சூடாக இருக்கா?
அதனாலதான் கை வைக்காம நான் கொஞ்சம் எச்சரிக்கையா வச்சிருக்கேன். அந்த அக்கா கையை வச்சு
சரி தாங்க. 4 பீஸ்னா அதில் கறி போடலாமா எங்களுக்கு?
என்ன பண்றது?
ஆமா, போனா போது பொக்குன்னு போயிருவாங்கல்ல, வெறும் சாந்தம் மட்டும் போட்டாங்கன்னு.
ஆமாம், எடுத்துட்டு
சுட சுட சோறு சட்டியில போட்டு பெரட்டி செமையா வச்சிருக்கோம்.
ஆமா, சிக்கன் கிரேவி செஞ்சு அதுல இருந்து அந்த வடசட்டியில இருந்து கறியெல்லாம் பொறுக்கிட்டு அந்த வடசட்டிக்குள்ள சூடான சாப்பாடை போட்டு நல்லா பெரட்டி ரெண்டு விதமான சிக்கன் வறுத்தோம். அதனால தனித்தனியா வச்சிருக்கோம். இது ஒரு ஐட்டம், இது ஒரு ஐட்டம். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் சிக்கன் வச்சிருக்கோம்.
சிக்கன் வச்சிருக்கோம்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேலஞ்சுக்குள்ள போறோம். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச சட்டி சோறு. ஓகே, சேலஞ்சுக்குள்ள போலாமா? 3 2 1 ஸ்டார்ட்.
அடா அடா அடா, இந்த தாடையெல்லாம் எச்சு ஊறுது.
செம்ம டேஸ்ட்டு.
எது நல்லா இருக்கு கண்ணில்?
சூப்பராக இருக்கு.
நான் இன்னும் ஒன்று சாப்பிட்றேன், இன்னொன்று சாப்பிட்டு சொல்கிறேன்.
இது சூப்பராக இருக்கு.
அது உப்பு கறி பரட்டினது. ஃபஸ்ட்டு சாப்பிட்டது.
இதுதான் இது பிரியா சாப்பிட்டது உப்பு கறி, நான் சாப்பிட்டது குழம்பு.
அதே தான் நானும் சாப்பிட்டேன் ஃபஸ்ட்டு.
இல்லை பக்கி, நான்
சண்டை பண்ணிக்காதீங்க, சாப்பிடுமா. உப்பு கறியா இல்லை கிரேவி மாதிரி பண்ணது நல்லா இருக்கா?
ரெண்டுமே சூப்பரா இருக்கு.
ரெண்டுமே செமையாக இருக்குது. நிஜமாவே ரெண்டுமே செம டேஸ்ட்டு.
தின்னும்.
சட்டி சோறுல எதா இருந்தா என்ன, செம்ம சூப்பர்.
சட்டி சோத்துல எதை கலந்து கொடுத்தாலும் சாப்பிட்டு.
ஏய், இதுல மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கு.
செம்ம டேஸ்டாக இருக்கு. சான்ஸே கிடையாது, நிஜமாவே சூப்பராக இருக்கு.
வாரே வா, யார் சொல்லுவா? பெரட்டின சாப்பாடுங்கிறதுக்காக விற்குது. அம்மா, சட்டி சோறு நல்லா பெரட்டும் போதே பயங்கரமாக எச்சு ஊறிச்சு, எப்படா சீக்கிரம் சாப்பிடுவேன்னு. டேஸ்ட்டு வேற லெவல் சூப்பராக இருக்குங்க. யாருக்கெல்லாம் சட்டி சோறு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க.
ஒரு ஆள் வேற எங்களே பார்த்துட்டு இருக்குது.
இதுக்கு மேலே பின்னாடி இருக்கிறவங்களாம் யாரும் சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, அதனால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரெண்டு சாப்பாடையும் ஒன்றா கலந்தாச்சு.
உப்பு கம்மியாக இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், ஃபஸ்ட்லேயே சொன்னான்.
உப்பு அதிகம் போட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
யார் சொன்னா? சிக்கன் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கறி.
நான் தான் சமைச்சேன்.
அடாடா, ஃபர்ஸ்ட்லேயே போட்டுருந்துருப்பாங்க. சோறு இப்போ கம்மியாக தானே இருக்குது. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
பாட்டெலாம்
ஃபஸ்ட்லேயே வந்து கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ரொம்ப லேட்டாக உப்பு கொடுக்குறாங்க.
கருப்புசாமிக்கு அதில் கூப்பாடு போட்டுக்கிட்டு யாரும் கேட்கல. வின் பண்ணுறதே இல்லை. இந்த தடவை வின் பண்ணலாமே, நாமளே எதையும் நினைக்காம சாப்பிட்டா சிரிச்சா சாப்பிடவே முடியல. அதுதான் ஒரு பெரிய விஷயம்.
சிரிச்சா எங்கள் ஆயா வையுங்கிற மாதிரி சிரிச்சா எல்லாம் திட்டுறாங்க.
சாப்பிட முடியல. உப்பு போட்டோம், கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஆளுக்கு அப்படியே எச்சு ஊறுது.
என்ன லைட்டாக ரெண்டு வாய் எடுத்தாங்க.
நாடா பண்ணுறதுன்னு ஐம்புலங்களையும் அடக்கிட்டேன்.
ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்றாங்க, பார்த்துட்டு இருக்காங்க.
இன்னும் நீயும் கொஞ்சம் தின்னு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆளுக்கு வீடியோ இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே சட்டி சோறு வாசனையை பிடிச்சிட்டாங்க.
முடியல அவங்கள.
முடியல, உன் நாக்கு அடக்க முடியல, வாய் அடக்க முடியல.
அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை, சும்மா கண்ணில் தான் காட்டியிருக்கிறீங்க.
அவ்வளோதான் ஒன்றும் இல்லையா? நீ சாப்பிட்றதே தப்பு, இதில் வேற எவ்வளோயா இருந்தா?
அடுத்து தரத்து
ஏசப்பா,
இப்பெல்லாம் சளி வரலையாக்கா?
சளி வரல.
ஹேமாக்கா கூட உட்காந்து சாப்பிட்டாதான் சளி வரும்.
நீ என்ன பண்ற?
அது ஊன் படவிட தொடச்சாதான் நல்லா இருக்கும்.
நான் என்ன பண்றேன், சட்டி சோறு அவங்களுக்கு மட்டும் கொடுத்து என்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா நான் எப்படி கம்முன்னு இருக்க முடியும்? அவங்க சாப்பிட்றாங்களோ எனக்கு தான் எச்சி பயங்கரமா விடுது.
சரி,
அதனால சைடில் நான் ஒரு கத்து
அதனால கொட்டி போயிட்டு
நின்று பார்த்தோன்னு தெரியும்.
கத்திட்டு
அம்மா என்ன உன் கை இங்கே வருது?
பாதி எடுத்துக்கலாம்.
நான் சாப்பிட விடாம பண்ணுறேன். நான் ஜெயிச்சே ஆகணும்.
சாப்பிடாங்கிறது கை இங்கே இது வரைக்கும் வருது. ஏய் எப்பவும் நீ தான் சாய்க்கிற.
அது இப்படி
நீங்க
இல்லை, அதனால வந்து எனக்கு
பொண்ணாடியே யார் ஜெயிச்சா?
நல்லா
ஆமாம் நான் தான்.
ஏன் தின்ட்டியா?
பாரு எவ்வளவு ஃபாஸ்ட்டாக இருக்குது.
கொடுத்ததே ஒரு வாயி தின்னுட்டியானாலும் கேட்கறது.
இருந்தது ஒரு வாயம்
முக்கால்வாசி நீங்களே போட்டுட்டீங்க.
அங்கே பாரு ரெண்டு பேரும் அடிபட்டிக்கிறாங்க சட்டி சோறுக்கு.
எனக்கு கொடுத்தது கொஞ்சம் போட்டுட்டு என்ன பண்றது, தின்னு தொலைங்க. கொஞ்சம் ஒரு ரூபா கொடுத்து மீதியெல்லாம் அவரு தின்னுட்டு தின்னுட்டியான்னு கேட்கறீங்க.
கேட்டுக்கோங்க.
ஒரு மனசாட்சியே இல்லை.
இல்லை.
கௌதம் கூட பத்தி இருக்காது அந்த சோறு.
மனசாட்சி இருக்குன்னு கொடுப்பேன்.
எந்த நாள் தான் கொஞ்சம் கொடுத்தாரு.
மென்டலாகிட்டீங்க ரெண்டு பேரும். மூஞ்சியும் வாயும் வரும். எங்கெங்க போ தம்மாத்தோட சோறு திங்கிறதுக்கு.
அப்படியே அப்படி இருக்கு.
எப்படி
எப்படி இருக்குது?
சட்டி சோறு செம டேஸ்ட். எப்படியா?
நானே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. சளி செஞ்சு என்னதான் பண்ணுறதோ தெரில.
சளி வரலைன்னா தான்,
நான் உனக்கு கேட்குறேன், கறிசோறு சாப்பிட்டா மூக்குல இருந்து தண்ணி வருமா வராதா?
இல்லைன்னாலும் வரும்.
பைப்பில் தான் தண்ணி வரும் எனக்கு தெரியும். மூக்கில்
மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பல நாளாக இந்த டவுட் ஓடிக்கிட்டே இருக்குது, என்னை மட்டும் திட்டிகிட்டே இருக்காங்க.
இந்த பொறுமையாக சாப்பிடுமா.
நான் பொறுமையாக தான் சாப்பிட்றேன், நீ தான் சாப்பிடு. ஒரு ரெண்டு வாய் வச்சுக்கிட்டு
நான் பாரு மெதுவாக தான் திங்கிறேன்.
உன் கை இங்கே வருது, நான் எப்படி சாப்பிடுவேன்?
சரி, இனிமேல் வீடியோ எடுக்கும்போது நீ அங்கே உட்காருங்க, நான் இங்கே உட்காருங்க. தலவில்
கேமரா எங்க இருக்கு?
அங்கே ஒரு கேமரா, இங்கே ஒரு கேமரா.
கேமரா.
ஸ்டாப்.
கையை ஒழிச்சு நிற்கிறது கூட ஸ்டாப்பா.
பாவி, நான் சாப்பிட்டுட்டேன். செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. ஃபுல்லாக சாப்பிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது, வேறு லெவல். சட்டியில் போட்டு பெரட்டி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது.
எப்பவுமே வந்துருச்சு. ஓ, அது வரதை நிறுத்தியா வைக்க முடியும். நான் என்ன பண்ணிட்டோம்?
Satti soru ப்ளஸ் சிக்கன் கறி செம்ம சூப்பராக இருந்தது. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.